ரேஷனில் கஷ்டப்பட்டு க்யூவில் நின்று அரிசி வாங்குறதே நம்மலாம் தினம் தினம் இந்த மாதிரி டிஃபன் சாப்பிட்றதுக்குலாம் ஒரு பர்ஃபெக்டான மெத்தடில் ரேஷன் அரிசியை வச்சு இட்லி எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாமா? ரெண்டு கப் அளவு புழுங்கல் அரிசி ரேஷனில் கொடுத்த அரிசி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு கப் அளவு பச்சரிசி, ஒன்றரை கப் அளவு உளுந்து எடுத்திருக்கேன். மோஸ்ட்டாக வந்து எல்லாருமே ஒரு கப் தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் ஒன்றரை கப் ஏன் எடுத்திருக்கேன்னா, சோடா மாவு போடாமல் இட்லி வந்து நல்லா ஃப்ளஃபியாக வரும், அதனால் ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம். இதெல்லாம் நல்லா ஒன்று சேர்த்தே நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு தனித்தனியாக ஊற வைக்கிறதுக்கும் ஒன்றா ஊற வைக்கிறதுக்கும் எந்த டிஃப்ரென்ஸும் நம்ம பார்த்ததில்ல. அதனால் பத்து வருஷமாக இதே மெத்தட் தான் யூஸ் பண்ணுவேன். ஊற வச்சுட்டு நல்லா அரைச்சிடுங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து எயிட் ஹவர்ஸ் புளிக்க வச்சுட்டு மாவு வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு idly maavu பதத்துக்கு கொஞ்சம் கெட்டியமாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த மாவில் நீங்கள் இட்லி ஊற்றினாலுமே சரி, தோசை ஊற்றினாலுமே சரி, இப்போ செம்ம பர்ஃபெக்டாக வரும். இட்லி கலர் மட்டும் பாருங்களேன், ரேஷன் அரிசியில் அரைச்சதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. எவ்வளோ ஒயிட்டாக எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இது வந்து செகண்ட் மெத்தடு. இட்லி அரிசியில் எப்படி idly maavu பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லாமே ஒரே கப் மெஷர்மெண்ட்டு தான். நாலு கப் அளவு இட்லி அரிசி கடையில் வாங்கினது எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் அளவு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயம், இதெல்லாம் ஒன்றாவே சேர்த்துக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆறு மணி நேரம் போல் ஊற வச்சு வச்சுருங்க. ஊற வச்சதை கடையில் கொடுத்து அரைச்சிக்கலாம். அப்படின்னா கிரைண்டர் இருந்தாலும் நல்லா அரைச்சிட்டு ஒரு எட்டு மணி நேரம் போல் இது மாவை நல்லா புளிக்க விட்டுடலாம். எட்டு மணி நேரம் கழித்து idly maavu எந்த பதத்தில் இருக்குமோ அந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இட்லி பானையை நல்லா சலசலன்னு தண்ணியை கொதிக்க விட்டுட்டு idly maavu கொஞ்சம் கொஞ்சமாக அந்தந்த இடத்துல நீங்கள் ஊற்றி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டு இறக்குனிங்கன்னா ஒரு சூப்பரான ஃப்ளஃபியான இட்லி ரெடி ஆச்சு. இந்த ரெண்டு மெத்தட்லையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். பாய்.